Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது மல்லிராவாங்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி யூடியூப்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல ஹீரோவும் ஹீரோனியும் ஸ்கூல் படிக்கும் போதே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க படிச்சு முடிச்சு வேலைக்கு போறாங்க. இதுக்கப்புறம் ஹீரோ ஃபேமிலியில உள்ளவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்றாங்க. அதுக்காக ஹீரோவோட ஃபேமிலியில உள்ளவங்க ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ஹீரோனிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ஹீரோனி வந்து இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன நினைச்சு சின்ன வயசுல இருந்தே ஹீரோவை லவ் பண்ண ஹீரோனி திடீர்னு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்ல என்ன காரணம், கடைசியா ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை கௌதம் தின்னூரி டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சுமந்த், அன்னபூர்ணா, அபினவ், பிரீத்தி, மிர்ச்சி கிரண் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோ அவரோட கதாபாத்திரத்தை சூப்பரா பண்ணிருக்காரு. ஹீரோனியும் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணிருக்காங்க. ஹீரோட ஃப்ரெண்டா நடிச்சவரும் செமையா நடிச்சிருக்காரு. ஹீரோவுக்கும் அவரோட ஃப்ரெண்டுக்குமான பாண்டிங் நல்லா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கறத இவங்க ரெண்டு பேர் மூலமா சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அதாவது ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்தே ஒன்னா டிராவல் பண்றதையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்காங்க அப்படிங்கறதையும் சூப்பரா படத்துல காட்டியிருக்காங்க. படத்துல உள்ள சில ஹியூமர் சீன்ஸ் ரசிக்கும்படி இருக்கு. ஹீரோனி ஹீரோவை கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லைன்னு சொன்னதுக்கான ரீசன் இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கு. ஹீரோ ஹீரோனிக்கான ஸ்கூல் லைஃப் லவ் போர்ஷன் சுவாரஸ்யமா இருக்கு. படத்துல செகண்ட் ஹாஃப்ல உள்ள எமோஷனல் சீன்ஸ் நம்மள நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. படத்தோட கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லா இருக்கு. பிஜிஎம் படத்துக்கு ஏத்தமா இருக்கு. தமிழ் டப்பிங் சூப்பரா பண்ணிருக்காங்க. இந்த படத்தோட மைனஸ், படத்துல பிளாஷ்பேக் சீன்ஸையும் பிரசன்ட்ல நடக்கிற சீன்ஸையும் மாத்தி மாத்தி காட்டுவாங்க. அது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருக்கு. படம் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு. சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசென்டான ரொமான்டிக் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.